طيب، السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، அன்புக்குரிய சகோதரர்களே, 2 மணி என்று நியமிக்கப்பட்டது. அவர்களுடைய ஏதோ சில காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால் 2:45க்கு இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட வேண்டியிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ், அதாவது ஒரு விவாதத்துக்காக குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய, குர்ஆன் ஹதீஸை மட்டும் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பினருக்கு இடையிலும் என்னுடைய அடுத்த தரப்பினருக்கு இடையிலுமான ஒரு விவாதத்துக்காக இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய அடுத்த ஆரம்பத்தில் சகோதரர்.
الحمد لله حمدا لرب خصنا بمحمد وأنقذنا من ظلمته ودياجره. يا رب صل على سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما بقدر عظمة ذاتك في كل وقت وحين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وآله وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவுக்கு உரித்தாகட்டும். ஸலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் கிளையார்கள், தோழர்கள் மற்றும் அவர்களை நேசம் கொண்டு துயரக்கூடிய அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எதிர்த்தரப்பினர்கள் சொன்னது போன்று ஒரு விவாதத்துக்கு அக்ரிமெண்ட் போடக்கூடிய ஒரு அவையிலே நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இதற்கு சில ஆரம்ப கட்டங்கள் இருந்தது. இந்த விவாதத்தை நாங்கள் தீர்மானிப்பதற்கு முன்னால் சகோதரர் இஸ்ஹாக் அவர்களுடன் எங்களுக்கு சில வார்த்தை பிரயோகங்கள் ஏற்பட்டது. அந்த அடிப்படையில் அவர் சில கருத்துக்களை எங்களுக்கு மத்தியில் முன்வைத்தார்கள். எனக்கும் அவருக்கும் நேரடியாக நடந்த ஒரு சம்பவம். அதிலே அவர்கள் லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு அதாவது அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கினதை ஏன் நீங்கள் ஹராமாக்குகிறீர்கள் என்ற ஆயத்தை வைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அப்படி தவறுதலாக நடந்தபோது அல்லாஹ் அவர்களுடைய நீங்கள் அப்படி நடந்தால் உங்களுடைய நரம்புகளை எல்லாம் நாங்கள் துண்டித்து விடுவோம் என்று சொன்னதாக சொன்னார்கள். அதை நாங்கள் மறுத்துரைத்து அதனுடைய தப்சீர் அப்படி அல்ல, கண்மணி நாயகத்துக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்து நீங்கள் நினைப்பது போல அல்ல என்று சொல்ல முற்பட்ட போது அவர்களுக்கு எங்களுக்கு மத்தியில் ஒரு வாதம் வைத்து அதை தீர்மானிப்போம் என்று நாங்கள் முடிவு செய்தோம். அந்த அடிப்படையில் இன்றைய விவாதத்திற்குரிய அக்ரிமெண்ட்டை போட வந்திருக்கிறோம். அதிலே தலைப்பு தீர்மானிக்கப்படுவது மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் எங்களுக்கும் எதிர்த்தரப்பினருக்கும் மத்தியில் கருத்து வேறுபாடுபட்ட பல விடயங்கள் இருக்கிறது. அனைத்தையும் ஒரே மேடையிலே பேசி முடிக்க முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும். அதனால் ஒவ்வொன்றுக்கும் பல மேடைகள் வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துவதோடு அதே நேரத்திலே இப்போது எந்த பேச்சின் மூலமாக இந்த விவாதம் தூண்டப்பட்டதோ அதை வைத்து நாங்கள் எங்களுடைய தலையங்கத்தை அமைத்து பேசுவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் ஹக்கை வெளிப்படுத்துவானாக. ஆமீன்.
தலைப்பு என்ன தலைப்புங்கிறதெல்லாம்
அதாவது ஒரு அடிப்படையை, அதாவது இரண்டு தரப்புக்கும் இடையிலான அத்திவாரத்தில் தான் பேச வேண்டியது. அத்திவாரத்தில் பேசணும்னு சொன்னால் அதனுடைய தூணு, தண்டு, கவரு, கிளை எல்லாம் அதில் வந்துடும். ஒரு மரத்துடைய ஆணிவேர் தான் உண்மையிலே பேசப்பட வேண்டிய அம்சம். அடிப்படை ரீதியாக நாங்கள் பேசணும்னு சொன்னால் இன்னும் பேசக்கூடிய இது ஒரு விஷயம். இது போன்ற பல விஷயங்களை வந்து அதில் உள்ளடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் அடிப்படை சம்பந்தப்பட்ட உதாரணத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றுறது இந்த எங்கட தரப்பா இல்லை உங்கள் தரப்பா அப்படி என்று கூட நீங்கள் வச்சுட்டீங்கன்னு சொன்னால் மற்ற எல்லாம் வரும்.
அது ஒரு தலைப்பு. பிரச்சனைக்குரிய இனங்காணப்பட்ட ஒரு தலைப்பு.
அதாவது நீங்கள் சொல்கிறீங்க வந்து ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி இனம் காணப்பட்டதை கேட்குறீங்க, அதை கேட்டால் நேரடியாக பேசிடுவோம்னு சொல்கிறீங்க.
அந்த அது
அதாவது நாங்கள் இதுலேயும் சில அடிப்படை விஷயங்களை பார்க்குறோம். அந்த மாதிரி சில விஷயங்களை வேணுமெண்டா பேசலாம். பிரச்சனைன்னு இனம் காணப்பட்டதில் கூட சிலது இருக்குது நல்ல அடிப்படையான விஷயங்கள், சில விஷயங்கள் இருக்குது அதில் கொஞ்சம் பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்களும் இருக்குது.
என்று சொன்னால் நம்ம
அடிப்படைன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை உதாரணத்துக்கு நம்ம எடுத்தோம்னு சொன்னால் நாங்கள் வந்து தெளிவான சிறுக்கு இணை வைப்பு என்று சொல்லக்கூடிய மாதிரியான அம்சங்கள் இருக்குது. உதாரணமாக மரணித்த மனிதர்களிடத்துல உதவி தேடி பிரார்த்திக்கலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைப்பு உதாரணம். அதில் உங்கள் நிலைப்பாடு அப்படி ஏழுமன்னு சொல்கிறீங்க, நம்ம ஏழான்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு தலைப்பாக போட்டுக்கலாம். ஏன்னா அடிப்படை விஷயம் இல்லையா? அந்த மாதிரி சில தலைப்புகளை நாங்கள் தெரிவிக்கலாம்.
விவாதம் என்ன அடிப்படையில் தொடங்கிட்டீங்க? அந்த அடிப்படையை நாம் ஒரு முதல் பேசிட்டு அதுக்கு பின்னால் எதை எதையெல்லாம் நீங்கள் சிறுக்குன்னு சொல்றீங்களோ, நாங்கள் சொல்கிறதுல எதை நீங்கள் சிறுக்குன்னு சொல்றீங்களோ அதில் ஒரு பட்டியல் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாம் அதை மையமாக வச்சு அடுத்த ஒரு தலைப்பில் நம்ம பேசலாம். இப்போ இந்த விவாதம் தொடங்கி இருக்கிறது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன ஒன்றை என்ன ஹராமாக்கக்கூடிய ஹலாலாக்கக்கூடிய அதிகாரம் இருக்கா இல்லையா?
நீங்க அது சம்பந்தமா நீங்க என்ன நிலைப்பாடுல இருக்கீங்க?
நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒன்றை ஹராமாக்கக்கூடிய ஹலாலாக்கக்கூடிய அதிகாரம் உண்டு என்று நாங்கள்
சுயமாக செய்கிற அதிகாரம் உண்டுன்னு சொல்றீங்க.
சுயம்ங்கிறது யாருக்கும் இல்லை.
அதான் தெளிவா பேசுறேன், தலைப்பே தெளிவா இல்லை.
சுயம்ங்கிறது வந்துட்டு யாருக்கும் கிடையாது. சுயம் அல்லாவுக்கு மட்டும்தான்.
அப்ப அல்லாஹ் தரப்புல இருந்து
அது அல்லாவுக்கு அப்படி வந்துட்டு மார்க்கத்தில் என்ன ஒன்றை ஹராமாக்கக்கூடிய ஒன்றை ஹலாலாக்கக்கூடிய அதிகாரம் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
இல்லை, அதைத்தான் இப்ப பேசிட்டு இருக்கிறேன். அதுதான் நான் கேட்டேன், சுயமாக செய்யக்கூடிய ஆற்றலையே அல்லாஹ் கொடுத்துட்டானா என்கிறதை தான் இப்ப பேசுறேன்.
அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று சொன்னால் அங்கே சுயம் என்ற கருத்தும் வராது.
அல்லாஹ்வுடைய அங்கீகாரத்தோட
அல்லாஹ்வோட அங்கீகாரம் இருக்குது, அதை நம்ம தீர்மானிக்கிறது இல்ல, அல்லாஹ் கொடுத்து வச்சிருக்கிறான்.
அல்லாஹ் அல்லாஹ் அந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க என்று நாங்கள் வாதிக்கிறோம்.
இல்லை, அதுதான் நான் இப்ப கேட்கிறேன். இப்ப நான் கேட்கறது அதிகாரத்தை கொடுத்திருக்கிறான்னு சொன்னா நீங்களே சுயமா செஞ்சீங்க. இப்போ ஒரு அதிகாரம் இருக்குது, இப்ப நான் அதிகாரம் ஒன்றை இவருக்கு கொடுக்குறேன், தலைப்பை தெளிவாகி கொள்ளணுமே. கடைசியா ரெண்டு பேரும் ஒரு தலைப்புல நின்று முடிச்சுன்னா விவாதம் எதுக்குன்னு கேட்டுவான் பொதுமக்கள். இப்ப நான் இவருக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்துட்டேன், நீங்களே சுயமா செஞ்சிருப்போங்க, முடிஞ்சு போச்சு. அதிகாரத்தை கொடுத்தேன்னு சொன்னா இவர் சுயமா செஞ்சிருப்பார். இதை என்கிட்ட கேட்டு தான் செய்யணும்னா இவர்கிட்ட அதிகாரம் கொடுத்ததுக்கு அர்த்தம் இல்லை. அப்ப அது தெளிவா சொல்லணும். என்னன்னு கேட்டா, அதிகாரத்தை கொடுத்துட்டேன்னு சொன்னா அவர் சுயமா செஞ்சுட்டு போகலாம், எதை செஞ்சாலும் அதுக்கு அதை வந்து அது ஓகே. அந்த மாதிரி சுயமா செய்யற அளவுக்கு நான் கொடுத்திருக்கிறேன் அந்த அதிகாரமா?
கேட்க மாட்டோம்.
சுயம் என்கிற அந்த வார்த்தையை விட்டுட்டு என்ன அவர்களுக்கு அந்த அதிகாரம் உண்டு. சுயம் என்று வந்தால் அங்கே வந்துட்டு அது குழப்பமான வார்த்தை. சுயம் என்று வர்ற பொழுது அங்கே வந்துட்டு என்ன அல்லாவுக்கு தான் அங்கே சுயம் இருக்குது.
மாஷா அல்லாஹ், அந்த விஷயத்துல தெளிவாயிரும்.
ரைட்டானே? ரைட்டானே? என்ன சுயம் ரைட்டானே?
இப்பவே தெளிவான விஷயம் மாஷா அல்லாஹ் வருது.
சுயம் என்கிற அந்த வார்த்தை குழப்பமான வார்த்தை. அதனால குழப்பமான வார்த்தைகள் இதுக்குள்ள வரக்கூடாது. வார்த்தைகள் தெளிவாக இருக்கணும். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், மார்க்கத்தில் ஒன்றை ஹலாலாக்கக்கூடிய ஹராமாக்கக்கூடிய அதிகாரம் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
முதல்ல இப்ப நீங்க சொல்றதுல நல்ல அழகான கருத்துல வந்துட்டேங்க. சுயமா தீர்ப்பு செய்யற அதிகாரம்ங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும் உரியதுன்னு சொல்றீங்க, சரிதானே? இப்ப சொன்னீங்க தானே மூளை. இப்ப சொன்னதுல சுயமாக மார்க்கத்துல ஹராமாக்குற ஹலாலாக்குற அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டும் உரியதுங்கிறத நீங்க இப்ப சொன்னீங்க. அந்த நிலைப்பாட்டில் நாங்களும் இருக்கிறேன். அந்த அதிகாரம் நபிக்கு இல்லைங்கிறத தான் நீங்க அதுல மறைமுகமா ஒப்புக்கொள்றீங்க.
எப்படிங்க இல்லை, நீங்கள் வாங்கோ, நீங்கள் சொல்றதுல வந்துட்டு ஒரு இந்துக்களுடைய ஒரு கருத்து ஒன்று சாயல் தெரியுது.
இப்ப அல்லாஹ்வுக்கு மட்டும் உரியதுன்னு சொன்னீங்க மௌலவி, சொல்லுங்க.
நீங்கள் என்ன இந்துக்களுடைய கருத்து ஒன்று இருக்குது. ஒரு ஆள் வந்துட்டு பூஜாமல் செய்து அவர் முன்னுக்கு ஆயிட்டாருன்னா அது பிரம்மமாயிடும்.
அவருக்கு பிறகு அல்லாஹ்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கு விரோதமாகவும் இவருக்கு செய்யக்கூடிய சுயம் இருக்குது. அந்த சுயம் இங்கே இல்லை. தானே அல்லாஹு தாலா அந்த அதிகாரத்தை அந்த விருப்பத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கியிருக்கிறார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
மாஷா அல்லாஹ், இன்னும் தெளிவாயிட்டு அந்த நிலைப்பாடு தான் நாங்களும் இருக்கிறோம். இப்போ சொல்கிற மொழி என்னென்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒருத்தன் இபாதத் செஞ்சு செஞ்சு பிரம்மன் என்ற நிலைக்கு போனால் அல்லாஹ்ட்ட கேட்கவே தேவையில்லை என்ற நிலைக்கு வந்துடுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுயமாக செய்கிற அதிகாரம் இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் சுயமாக செய்கிற அதிகாரம். இப்படி நபிகள் சுயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வாங்க என்று முடிவு எடுத்தால் அது இந்துக்கள் சொல்லக்கூடிய பிரம்மன் கருத்துக்கு சரியாக இருக்கிறங்கிற மாதிரி கருத்தை நீங்கள் அழகான முறையில்
அந்த வாரங்களை அங்கே தான் குழப்பம் வருது. இங்கே வாங்க,
நீங்க சொன்னது மோலே சும்மா ஒரு உங்க சைட்ல ஒரு நடுநிலையில இருக்கிற கூடியவர்கிட்ட கேளுங்க.
இங்கே பாருங்க, தலைப்பில் வந்துட்டு குழப்பக்கூடாது. தலைப்பு வந்துட்டு ஒழுங்காக பேசுங்க.
தலைப்பை தெளிவா போட்டோம்டா நீங்க என்ன நிலைப்பாடு நாங்க என்ன நிலைப்பாடுங்கிறத தெளிவா போட்டா தான் எங்களோட விவாதத்தை முன்னெடுக்கணும். அதனால தான் நான் கேட்கிறேன், நீங்க இப்ப சொல்றதுல இப்ப இவருக்கு வந்து சுயமாக இபாதத் செஞ்சு அவர் சுயமான ஒரு நிலைக்கு அடைஞ்சிட்டாருன்னு சொன்னா அல்லாட்ட கேட்க வேண்டிய தேவையே இல்லை, பிரம்மன் ஆயிடுவார். உதாரணமா இந்துக்களை நம்பிக்கை இப்ப சொன்னீங்க மோலே, நானா சொல்லல. அப்படி சொன்னா இது மாதிரி நீங்க இந்த கருத்து வந்து ரசூல்லா விஷயத்துல வரக்கூடாது, அந்த நிலை அவருக்கு இல்லைங்கிறத தானே இந்த உதாரணத்தை சொன்னீங்க, அதுக்கு தானே சொன்னீங்க மோலே, அதைத்தானே நாங்க கூட சொல்றோம். எனவே தலைப்புல வந்து நாங்க ரெண்டு பேரும் ஒன்று ஆயிட்டோம்.
அப்படி என்றால் இந்த விஷயத்தை ஒத்துக்கொள்றீங்களா?
இது
மார்க்கத்தில் கொண்ட ஹலாலாக்கக்கூடிய ஹராமாக்கக்கூடிய அதிகாரம் அல்லாஹுவால் நாயம் ஸல்லல்லாஹு வழங்கப்பட்டுள்ளது.
சுயமாக செய்கிற அதிகாரம் இல்லைங்கிற அதாவது நான்
இந்த சுயமோட கொடுக்க வழங்கப்பட்டது என்று வந்தால் சுயமோட கருத்தே வராதுங்க.
அல்லாஹ்வுடைய அங்கீகாரம்,
மாஷா அப்ப முடிஞ்ச இந்த நிலைப்பாட்டுல ஏன் பிரச்சனை இப்போ?
அல்லாஹ்வுடைய
அதுதானே
நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
அங்கீகாரத்தோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
கொஞ்சம்
அங்கீகாரம்
ஹலாலாக்குறது.
கொஞ்சம்
கொடுத்திருக்கிறார்.
அங்கீகாரம்
அல்லாஹ்வுடைய அங்கீகாரத்தோட
மௌலவி கொஞ்சம் பொறுங்க. அது மௌலவி நீங்க சொல்லி ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை சொல்றேன் கேட்டுக்கிறீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யத்தகி அன்ன ரஜுலுன் அலா அரீகதிஹி ஃபயகூல் மா அஹல்லல்லாஹு ஃபீ கிதாபிஹி ஃபஹுவ ஹலால் வமா ஹர்ரமல்லாஹு ஃபீ கிதாபிஹி ஃபஹுவ ஹராம் வகத் ஊதீதுல் குர்ஆன் வ மிஸ்லஹு மஅஹு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மனுஷன் தன்னுடைய சிம்மாசனத்தில் சாஞ்சி அமர்ந்து கொண்டு அப்படி உட்கார்ற காலத்துல எது குர்ஆன்ல ஹலாலாகி ஹராம் என்று சொல்லுதோ குர்ஆன் அது ஹராம், குர்ஆன் எது ஹலால் என்று சொல்லுதோ அது மட்டும்தான் ஹலால் என்று சொல்ல வேண்டாம். என்றால் குர்ஆனோடு சேர்த்து எனக்கும் ஒன்று தரப்பட்டிருக்கிறது, நான் எதை ஹலால் என்று சொல்கிறேனோ அது குர்ஆன் ஹலால் என்று சொன்னதுக்கு சமன், எதை நான் ஹராம் என்று சொல்கிறேனோ அதை குர்ஆன் ஹராம் என்று சொன்னதுக்கு சமன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லிட்டாங்க. இதை நீங்க சொல்லி ஒப்புக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை முதல்ல. ஆனா நான் கேட்கிறேன் என்னடா, இந்த விஷயத்துல
எங்களுக்குள்ள பிரச்சனை வந்து
ஒரு இடத்துல தான் நாங்கள் முரண்படுறோம். என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை ஹராம் ஆக்கினால் குர்ஆன் ஹராம் ஆக்கியது சமன். ஆனால் அதை அவர் சுயமாக முடிவெடுக்க முடியாது. அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து வஹி அல்லாஹ்வுடைய அனுமதியோடு தான் சொல்லணுங்கிறதுல நான் உறுதியாக இருக்கிறேன். அதுல நீங்களும் உறுதியாக இருக்கிறீங்க. இப்ப ஏன் எந்த இடத்துல முரண்படுறதை தெளிவா சொல்லணும். ஏன்னா ஒரு நிலைப்பாட்டுல ரெண்டு பேரும் ஒன்று என்று சொன்னா எங்க முரண்படுறோமோ அதை தெளிவா போடும்.
வாங்குவோம்.
சுயம்ங்கிற வார்த்தையில நீங்க இல்லைன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு
நாயம் சுவாசங்களுக்கு சுயமாக ஏதாவது ஒன்று பேசக்கூடிய செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது.
விளங்க.
சுயமாக செய்யக்கூடிய.
ஒரு கட்டத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்களை உங்களுக்கு உதாரணமாக சொல்லலாம்.